மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் தொடர்பாக வந்து அமைச்சர் Geeta jeevan அவர்கள் வந்து ஒரு முக்கிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அங்க
அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னையில் வந்து கடந்த பன்னெண்டாம் தேதி வந்து ஒன்பது அம்ச கோரிக்கையை வந்து வலியுறுத்தி பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து சாலை மறியலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க.
இருந்தாங்க.
போராட்டத்தின் நாலாவது நாளாக வந்து தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகம் அருகே வந்து திடீர் சாலை மறியலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இதனால் வந்து அண்ணா சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து கடும் போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டிருந்தது.
இது.
தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை வந்து போலீசார்கள் வந்து கைது செய்து அருகில் உள்ள மண்டபத்துக்கு வந்து கொண்டு சென்றாங்க. இதை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோட சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்தில் வந்து சமூக நலத்துறை அமைச்சர் Geeta jeevan அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பின்னர் வந்து செய்தியாளர்களிடம் பேசிய போது வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்களின் கோரிக்கை குறித்து பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழக அரசு தேர்வு ஆணையம் ஆகிய துறைகள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். தனியாக மாற்றுத்திறனாளிகள் துறை மட்டும் முடிவெடுக்க முடியாது. எனவே வரும் இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த துறைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் வந்து வர வேண்டும் என்று வந்து தெரிவித்திருந்தாங்க. மேலும் உடனே வந்து முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்று வேலை உடனே பெற்றுத்தர வேண்டும் என வந்து கோரிக்கை வந்து வச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் வந்து பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் என கேட்டுள்ளனர். அது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஓகே நண்பா, இது தொடர்பாக வந்து மேலும் தகவல் வந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.